ரொம்பவே டேஸ்டியாக 90ஸ் கிட்ஸ் ஐஸ்கிரீம் நாமளே செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரேப்ஸ் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஜீனி சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக லெமன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி ஐஸ்கிரீம் செய்யலாம். ஜவ்வரிசிக்கு ஜவ்வரிசி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஜவ்வரிசியை நம்ம வேக வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஜவ்வரிசியை கொட்டிடுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை வேக விட்டுருங்க. அதில் இன்னொரு டைம் நம்ம சேமியா ஐஸ்கிரீம் செஞ்சுக்கலாம். சேமியாவுக்கு சேமியாவை தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், ஜவ்வரிசி வெந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா வேகட்டும். நல்லா கிண்டி விடலாம். நல்லா வேகட்டும். அது மாதிரி நம்ம ஜவ்வரிசியும் கிண்டி விடலாம். சேமியாவையும் கிண்டி விட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியில் தேவையான அளவு ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி கொஞ்சம் நிறையவே சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிண்டி விடலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டால் அது நல்லா வற்றி இந்த மாதிரி வெந்து வந்துடும். இப்போ சேமியாலையும் அதே மாதிரி நம்ம சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃப்ளேவருக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், கலர் பவுட்ரு இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கலர் பவுட்ரு இல்லை, அதனால் நான் கேசரி பவுட்ரு கலந்து சேர்த்துருக்கேன். அதுவே நல்லா கலர் கொடுத்துருக்கு. இந்த பாருங்கள், இந்த கலரில் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஃப்ளேவருக்காக ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூனே போதும், கரெக்டாக இருக்கும். சேமியாலேயும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது பிடிக்காதவங்க நம்ம ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். நான் ரோஸ் எசன்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம லெமன் ஜூஸ், லெமன் ஐஸ்கிரீமுக்கு லெமன் ஜூஸ் மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நன்னாரி சர்பத்தை வச்சு நாங்கள் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். லெமன் பிழிஞ்சு விட்டு பாதாம் பிசின் சேர்த்து சப்ஜா சீட் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் இனிப்பு தான் நம்ம நன்னாரி சர்பத்தை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ஜீனிலாம் தனியாக எதுவும் சேர்க்க வேணாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு நம்ம எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஆறட்டும் எல்லாமே. இந்த பாருங்கள், ஜவ்வரிசி நல்லாவே ஆறிடுச்சு. இந்த மாதிரி சேமியாவும் நல்லாவே ஆறிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம ஐஸ் மோல்டில் நம்ம மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு கிரேப் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம்.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி சேமியாவை சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நன்னாரி சர்பத் சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும். குறைஞ்சது 12 மணி நேரமாவது வச்சா தான் அது நல்லா ஃப்ரீஸ் ஆகும். கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம். நான் நிறைய ஊற்றிட்டேன், கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க நீங்கள் ஊற்றுறப்ப. இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சு நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் வாங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு. இந்த மாதிரி ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக தண்ணியில் இது பண்ணி எடுத்துடலாம். தண்ணியில் இது பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு நன்னாரி சர்பத் எடுக்கலாம், எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. ரொம்பவே நல்லா வந்திருக்கு. கிரேப்ஸ் ஐஸ்கிரீம் அதுவுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஜவ்வரிசி ஐஸ்கிரீம் அண்ட் லாஸ்ட்டாக சேமியா ஐஸ்கிரீம் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இனிமேல் கடையிலெல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலையே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நாமளும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். Thank you friends.